உதவி பேராசிரியை, தமிழ்துறை. இன்றைய தலைப்பு இரட்டை காப்பியங்கள். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகளும் மணிமேகலையை சீத்தலை சாத்தனாரும் இயற்றினார்கள். இந்த இரண்டையும் ஏன் இரட்டை காப்பியங்கள்னு சொல்றோம்? அத முனைவர் வ சுப மாணிக்கம் அவர்கள் தன்னுடைய நூல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இரண்டிற்கும் உரிய ஒற்றுமைகள் சில வேற்றுமைகள் என்னென்ன இருக்கு, அதை பற்றின சில கருத்துக்களை இந்த இலக்கிய வரலாறுன்ற புத்தகத்துல வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி இந்த கருத்துக்களை இந்த வீடியோல பின்னாடி பார்க்கலாம். முதல்ல என்ன அப்படின்னா, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தமிழ் புலவர்களால் சமகால புலவர்களால் இயற்றப்பட்டது. அதனால இதனை இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று கால ஒப்புமை. இந்த இரு புலவர்களும் ஒரே காலமாகிய சங்க காலத்துல எழுதியதுனால இது வந்து கால ஒப்புமை, ஒரே மாதிரியான ஒற்றுமைக்குள்ள அடங்கி இருக்கு. இந்த இரண்டுக்கான நூற்றாண்டு என்னன்னு பார்த்தோம்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அது அதுக்கு அடுத்து கதை ஒப்புமை. இதற்கு உண்டான கதை ஒப்புமை என்ன? இரண்டு இந்த இரு காப்பியங்களும் குடிமக்கள் காப்பியங், அதாவது குடிமக்கள்ல ஒருவரை கதை தலை தலைமை கதாபாத்திரமாக எடுத்து அதை வச்சு காப்பியங்கள் எழுதுனதுனால இதை இரட்டை காப்பியங்கள்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு சான்று என்ன அப்படின்னா, மணிமேகலையோடு உரை பொருள் முற்றிய சிலப்பதிகாரம் முற்றும். இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, மணிமேகலையுடைய கதை தொடக்கம் இருக்குது இல்லையா, அது வந்து சிலப்பதிகாரத்துடைய முடிவு. அந்த முடிவிலிருந்து இது தொடங்குகிறது. அதனால இதை இரட்டை காப்பியங்கள்னு சொல்றோம். அடுத்தது பெயர் ஒப்புமை. இந்த இரண்டு, அதாவது இந்த இரு காப்பியங்களுக்கு உரிய அந்த தலைமை பாத்திரங்கள் வந்து தம் தமிழ் தாயின் அணிகலன்களை அடி அடிப்படையாக வைத்து பெயர் கொண்டதுனால இதுடைய ஒற்றுமை எடுத்துரைக்கப்படுகின்றது. சிலப்பதிகாரம் சிலம்பு பற்றின செய்திகளை அணிகலன்களை கூறுவதனால சிலப்பதிகாரம். மணிமேகலை மேகலை அணிஞ்சதுனால அந்த அந்த அணிகலனுடைய பெயரை வச்சதுனால மணிமேகலை. இரண்டு காப்பியங்களும் அணிகலன்களுடைய பெயரை கொண்டு அமைந்துள்ளது. அமைப்பு ஒப்புமை. இதோட அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா மூன்று காண்டங்கள் முப்பது காதைகள். சிலப்பதிகாரம், புகார், மதுரை, வஞ்சி மூன்று பெரும் காண்டங்களையும், ஆஹ் முதல்ல வந்து அதுக்குரிய காதை முப்பது என்ன அப்படின்னா மங்கள வாழ்த்து காதை முதல் வரம் தரும் காதை ஈராக முப்பது காதைகளை கொண்டது சிலப்பதிகாரம். ஆனா மணிமேகலையில மூன்று பெரும் காண்டங்கள் கிடையாது. அதற்கு பதிலா உள்ள உள்ள இருக்கக்கூடிய முப்பது காதைகள் என்ன அப்படின்னா விழா உரை காதை முதல் பவத்திரம் நோற்ற காதை ஈராக மொத்தம் முப்பது காதைகளை கொண்டது. அடுத்தது யாப்பு ஒப்புமை. யாப்பு அப்படின்னா இரண்டு காப்பியங்களும் அகவற்பாவினால் ஆனது. இரண்டு காப்பியங்களுடைய ஒவ்வொரு காதையின் இறுதியிலும் ஒரு வெண்பா இடம்பெறும். பதிக ஒப்புமை. இளங்கோவடிகள் சிலம்பினை சொல்ல சாத்தனார் கேட்டார். அதாவது இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தை கதையை சொல்ல சொல்ல சீத்தலை சாத்தனார் வந்து அந்த கதையை கேட்டு எழுதியது. அதே மாதிரி மணிமேகலை சாத்தனார் சொல்ல இளங்கோவடிகள் கேட்டு எழுதியது. அதுதான் இது ரெண்டு பேருக்கு உரிய ஒற்றுமை. அடுத்தது சொல் தொடர் ஒப்புமைகள். இதற்கு ரெண்டு காப்பியங்களையும் ஒரே மாதிரியான சொல் தொடர், சொற்றொடர்கள், உவமைகள் இது எல்லாமே ஒரே மாதிரியாக இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டு பசியும் பிணியும் பகைமையும் நீங்கி மழையும் வசியும் வளனும் சுரகை என வாழ்த்து. இந்த இரண்டு வரிகள் இரண்டு காப்பியங்களையும் ஒரே மாதிரியாக இடம்பெற்றுள்ளது. அடுத்தது இவ்வளவு தூரம் ஒற்றுமைகள் எல்லாமே இருக்கு. இதை தவிர்த்து சில வேற்றுமைகளும் இருக்கு. சிலப்பதிகாரம் ஒரு வரலாற்று காப்பியம், மணிமேகலை ஒரு கற்பனை காப்பியம். சிலம்பு முத்தமிழ் காப்பியம், மணிமேகலை இயற்தமிழ் காப்பியம். சிலம்பு இல்லற வாழ்வினை மட்டும் கூறுவது, மணிமேகலை துறவ வாழ்க்கையினை கூறுவது. சிலப்பதிகாரம் சமண சமயத்தை சார்ந்தது, மணிமேகலை பௌத்த சமயத்தை சார்ந்தது. இப்படி இரு காப்பியங்களிலும் எத்தனையோ வேற்றுமைகளும் ஒற்றுமைகளும் காணப்பட்டாலும் கதை, கரு, கருத்து என்ற மூன்றில் பொதிந்து ஒன்றுக்குள் ஒன்றாக கலந்து இருப்பதனால இதனை இரட்டை காப்பியங்கள் என்று சொல்வது தகும். நன்றி.